படித்தவர்களை குறித்து நான் குறை சொல்ல வரவில்லை. BTh முடித்திருக்கலாம், MTh முடித்திருக்கலாம், PhD முடித்திருக்கலாம், டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கலாம், வேதத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் தெரிந்திருக்கலாம். ஆனால் நீ கர்த்தருடைய ஆவியானவருடைய பிரசன்னத்தை உணர்ந்திருக்கின்றாயா? அவருடைய மகிமையை நீ பார்த்திருக்கின்றாயா? அவருடைய சத்தத்தை கேட்டிருக்கின்றாயா? அவர் கொடுத்த வார்த்தைகளை தான் ஜனங்களுக்கு இன்றைக்கு போதித்துக் கொண்டிருக்கின்றாயா? வெறும் படித்ததை மட்டும் வைத்து கர்த்தருடைய சமூகத்திலே கடந்து போக முடியுமா என் அன்பு ஜனமே? இன்னைக்கு மனம் திரும்புங்கள் என்று தான் யோவான் தேவனுடைய நாமத்தை வைத்து பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தான். இன்றைக்கு திருச்சபைகளிலே மனம் திரும்புதலுக்கு ஏதுவான வார்த்தைகளை பார்க்க முடியவில்லை. வெறும் படித்ததை வைத்து வரலாறுகளையும் தேவனுடைய காரியங்களை மட்டும் போதித்து விட்டு போனால் ஒரு மனிதனுக்குள் இருக்கின்ற பாவத்தை நீ எப்படி சுட்டி காட்ட முடியும்? ஒரு மனிதனுக்குள் இருக்கின்ற குறைகளை சுட்டி காட்டாவிட்டால் அவன் தான் நிறைவாக இருக்கிறேன் என்று எண்ணி அதே பாவத்திலே மரித்து போய் விடுவானே. அப்படியானால் நாம் ஒரு போதகராக இருந்து, ஒரு ஊழியராக இருந்து தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ளும்படிக்கு வரக்கூடிய ஜனங்களை ஏமாற்றுவதற்கு சமமாக மாறிவிடுமே. கர்த்தருடைய ஊழியத்தை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம தேவன் நம்முடைய கரத்துல ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறாரே என்றால் அதை அனலோடு அல்லது குளிரோடு ஏதாவது ஒரு விதத்துல நம்ம என்ன செய்யணும்? அதை உண்மையாய் நிறைவேற்றப்பட வேண்டும்.